மழை வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் சென்னைக்கு உதவ கர்நாடகா, ஒடிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் முன்வந்துள்ளன. ஒடிசா முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தமிழக அரசுக்கு ஒடிசா அரசு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்கும் என்று உறுதியளித்தார். இயற்கை பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளில் ஒடிசா அரசுக்கு அதிக அனுபவம் உள்ளது என்று குறிப்பிட்ட திரு நவீன் பட்நாயக், அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தமிழகத்திற்கு அனைத்து உதவிகளையும் அளிக்க ஒடிசா அரசு முன்வந்துள்ளதாக தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழகத்திற்கு கர்நாடக அரசு 5 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. மருத்துவ மற்றும் நிவாரணப் பொருட்களை அனுப்பப்படும் என்றும் தமிழக அரசுடன் இணைந்து செயல்படும்படி தங்கள் மாநில தலைமைச் செயலாளரை கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார்.
ಯಾವಾಗ ಆಗತ್ತೆ ನಾನು ನಿಮ್ಗೆ ತಿಳಿಸ್ತೀನಿ.
ಪುನರಚನೆ ಅಥವಾ ವಿಸ್ತರಣೆನಾ ಸರ್?
ಎರಡು ಇರ್ತದೆ, ಎರಡು ಇರ್ತದೆ ಬಿಡಿ, ಎರಡು ಇರ್ತದೆ, ಎರಡು ಇರ್ತದೆ.
ಪುನರಚನೆ, ವಿಸ್ತರಣೆ ಎರಡು.